மேக்கப் பொட்டு வளையல் மூக்கத்தி பிளஷ் லிப்ஸ்டிக் இதுக்கு எல்லாம் வில்ல சிக்கிட்டு வரல அதுக்கு ஒரு ஒன்பதாயிரம் ரூபாய் போடும் ஸ்விக்கி ஜொமேட்டோன்னு ஆர்டர் பண்றல அதுக்கு ஒரு ஏழாயிரம் ரூபா போடும் போகாத ஜிம்முக்கு மாசம் மாசம் பீஸ் கட்டுறல அதுல பர்சனல் ட்ரைனர் வேற எல்லாம் சேர்த்து ஒரு ஏழாயிரம் ரூபாய் போடும் டைம் ஓட்டுன்னு போய் நல்லா ஊர் சுத்திட்டு வரல அதுக்கு ஒரு ரெண்டாயிரம் ரூபா போடும் டயட் ப்ராடக்ட் நானும் கவுல்டா வாங்கி வச்சிருக்கல அது சாப்பிடற வெயிட் லாஸ் ஆன மாதிரி எனக்கு தெரியவே இல்ல அதுக்கு ஒரு மூவாயிரத்தி ஐநூறு ரூபா இந்த ஹேர் ஸ்பா பெடிக்யூர் மேனிக்யூர் பேஷியல் த்ரெட்டிங் அப்பர் லிப் அப்புறம் பேக்சிங் அதுக்கு ஒரு போர் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் போடும் பர்த்டே பார்ட்டி காத்து குத்து அது இதுன்னு சொல்லி என்ன வந்து வாங்குறதுல அதுக்கு ஒரு ரெண்டாயிரம் போடு போடும் எங்க போனாலும் உனக்கு தான் நான் கார் டிரைவர் ஆகிறேன் அது ஊருக்கு போறப்ப இங்க இருந்து நல்ல ஓரமா விண்டோ சீட்டை பிடிச்சி நல்லா தூங்கிட்டு வருது அதுக்கு டிரைவர் பேட்டா ஏன்னா அப்புறம் வந்து ஃபியூல் எல்லா சேர்த்து மூவாயிரத்தி ஐநூறு ரூபா போடும் எல்லாத்தையும் கரெக்டா ஆட் பண்ணி எவ்வளவு வருது சத்தமா பிப்டி போர் தௌசண்ட் கேட்கல